மயிலாடுதுறையில் தருமபுரம் ஆதீனத்தில் உள்ள ஸ்ரீ ஞானபுரீஸ்வரர் ஆலய விழாவில் தருமபுர ஆதீனத்திற்கு அழைத்து வரப்பட்ட சமயபுரம் யானை வேத சிவாகம பாடசாலை ஆசிரியர் மற்றும் மாணவர்கள் பாடிய கணபதி தாளத்திற்கு ஏற்றவாறு தலையை ஆட்டி நாட்டியமாடிய நிகழ்வு பக்தர்கள் ஆச்சரியத்துடன் கண்டு ரசித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் பழமை வாய்ந்த தருமபுரம் ஆதீன திருமடம் உள்ளது. இங்கு உள்ள ஸ்ரீ ஞானபுரீஸ்வரர் பெருவிழா, குரு பூஜை விழா, ஆதீன கர்த்தரின் பட்டண பிரவேச விழா ஸ்ரீ ஞானபுரீஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த விழாவிற்காக வனத்துறையிடம் பதினைந்து நாள் அனுமதி பெற்று முப்பத்தி நான்கு வயதுடைய லக்கிமினி என்ற பெண் யானையை வரவழைக்கப்பட்டது. இந்த யானையை தர்மபுர ஆதீனம் தானமாக பெற்றுள்ள நிலையில் கருங்கால் தளம் மற்றும் மண்தளம் அமைக்கப்பட்டு ரூபாய் இருபது லட்சம் மதிப்பீட்டில் யானை கொட்டகை கட்டப்பட்டு திறப்பு விழா நடைபெற்றது. தர்மபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பிரம்மசாரிய சுவாமிகள் யானைக்கு சிறப்பு பூஜைகள் செய்து பழங்கள், காய்கறிகள், குளிர்ச்சி தரும் தர்பூசணி ஆகியவற்றை வழங்கினார். தொடர்ந்து யானையுடன் நின்று தர்மபுர ஆதீனம் மற்றும் பக்தர்கள் ஆசி பெற்று புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். முன்னதாக ஸ்ரீ ஞானபுரீஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற கொடியேற்ற விழாவில் சிறப்பு பூஜைகள் செய்தபோது தர்மபுரம் ஆதீன வேத சிவாகம பாடசாலை ஆசிரியர் மற்றும் மாணவர்கள் பாடிய கணபதி தாளம் மந்திரங்களுக்கும் மேலதாளம் வாத்தியங்களுக்கும் ஏற்றவாறு யானை தன் தலையை ஆட்டி நடனமாடியது பக்தர்களை வெகுவாக கவர்ந்தது. இத்தகவலை நமது செய்தியாளர் தாரிகனி மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.